வணக்கம் மக்களே, Paramu's Family சேனல்ல இருந்து பரமேஸ்வரி பேசுறேன். நான் உங்களுக்கு அட்சய திதியில என்னென்ன வச்சு பூஜை பண்ணணும்ன்றதுக்காக சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். நம்ம முதல்ல வந்து நம்ம லக்ஷ்மி போட்டோவை கிளீன் பண்ணி பூ போட்டு நல்ல வாசனை திரவியங்களா பூ போட்டுக்கணும். குண்டு மல்லி, மறிக்கொழுந்து, அது மாதிரி தாமரை பூ இதெல்லாம் வச்சு நம்ம அழகா லக்ஷ்மி போட்டோவை கிளீன் பண்ணி வச்சுட்டு பூவை போட்டு பொட்டு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எதற்க வந்து உப்பு அவசியம். உப்பு வந்து லக்ஷ்மி தேவி கடல்ல இருந்து வந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நம்ம என்னைக்கு லக்ஷ்மி பூஜை பண்ணாலும் என்னைக்குமே நடுவீட்டுல ஒரு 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 பானையில உப்பு வச்சு வைக்கிறது ஐதீகம். அதையும் நான் செய்வேன், அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நானு உப்பு, சர்க்கரை, வெல்லம், பச்சைப்பருப்பு, முழு பச்சைப்பருப்பு, தோரம்பருப்பு, மொச்சக்கொட்டை, இது எல்லாமே வச்சு ஒரு தானியமா வச்சுக்கணும். நம்ம கையில உள்ள வேற என்ன தானியம் இருக்கோ எல்லாமே கூட அதை வச்சுக்கலாம். அரிசி மெயினா வந்து அரிசி ஒரு இதுல படியில அரிசி வச்சுக்கணும். அது நான் அம்மா என்ன பண்ணுவேன், செப்பு படி ஒண்ணு வச்சிருக்கேன். அந்த செப்பு படி ஃபுல்லா அரிசி வச்சு நான் வச்சிருவேன். நான் எப்பயுமே பூஜை ரூம்ல வச்சிருவேன். அது மாதிரி பூஜை ரூம்ல வச்சிருக்கேன். அது மேல அன்னபூரணியை வச்சு வச்சிருவேன் நானு. அந்த அரிசி இது மாதிரி வச்சுட்டு நம்ம கிட்ட இருக்க வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சோழி, மெயினா வந்து தாமரை விதை கண்டிப்பா இருக்கணுமா பூஜை ரூம்ல. தாமரை விதை, குன்றுன்மணி, இதெல்லாமே பூஜை ரூம்ல அவசியம் இருக்கணும். இது எல்லாமே எடுத்து முத நாளே கிளீன் பண்ணி அழகா எல்லாத்தையும் பன்னீர் போட்டு கிளீன் பண்ணி எடுத்து பொட்டுக்கோங்க வச்சு வச்சிடணும். அந்த 108 அர்ச்சனை பண்ணுவோம் தெரியுங்களா, அந்த காயினையும் அந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு எல்லாமே நடுவில் வச்சுக்கணும். இதுக்கு பிரசாதமா என்ன பண்ணணும் அப்படின்னா பால் பாயாசம், அவல் பாயாசம், இது ரெண்டுத்துல எது வேணாலும் பண்ணிக்கலாம். அவல் பாயாசம் அவளுக்காக ஏதோ அது ஒரு பெரிய கதை இருக்கு. அவல் பாயாசம் அவசியம் அப்படின்னு எங்க குருஜி சொல்லியிருக்காரு. அவல் பாயாசம் வச்சு படைக்க சொல்லியிருக்காங்க. அவல் பாயாசம் வச்சு படைக்கலாம். வச்சுட்டு இது காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல 4 to 6 பூஜை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. காலையில எழுந்து பிரசாதமா தயிர் சாதம் கூட செஞ்சு வச்சு பூஜை பண்ணலாம். இதுல வந்து தங்க நகை வாங்கணும், வெள்ளி நகை வாங்கணும் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே அவசியமே கிடையாது. இது ஐதீகமா அப்படியே அதே மாதிரி வளர்ந்துருச்சு, தங்க நகை வாங்குறத எது வாங்குறதுன்னு. அப்படியே இல்ல நம்ம கையில உள்ளது ஏதாவது வாங்கணும்னு நினைச்சா 1 கிராம் வெள்ளி காயின் கூட வாங்கி வச்சு பூஜை பண்ணலாம். நீங்க 10 பவுன் 20 பவுன் வாங்குறதுக்கு சமம் 1 கிராம் வெள்ளி. வெள்ளியில தான் லட்சுமி அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால வெள்ளி 1 கிராம் கூட வாங்கி வச்சு லட்சுமி போட்டோ எதற்கா வச்சு பூஜை பண்ணிக்கலாம். அதுவும் கடன் வாங்கி வாங்கக்கூடாது. நம்ம கையில உள்ளது 100 ரூபாய் இருக்குதுன்னா 108 ரூபாய் இன்னைக்கு 1 கிராம், 110 ரூபாய் 1 கிராம் அப்படின்னா 110 ரூபாய் கொடுத்து 1 கிராம் கூட வாங்கி வந்து வச்சு பூஜை பண்ணிடலாம். அந்த மாதிரி பூஜை பண்ணுங்க எல்லாருமே. பூஜை பண்ணிட்டு காலையில 4:30 to 6 பூஜை பண்ணுங்க. இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில சாமி விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு அம்மா கிட்ட வேண்டிக்குங்க. 108 அர்ச்சனை முடிஞ்சா சொல்லுங்க. அப்படி சொல்ல தெரியாதவங்க கனகதாரா சோஸ்திரம் போடுங்க. இல்ல டிவியில கனகதாரா சோஸ்திரம் வரும், நெட் செல்லுல கனகதாரா சோஸ்திரம் போடுங்க. இல்ல 108 மந்திரம் வரும், போட்டு அந்த சாமி இது பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணிட்டு சாமிக்கு அந்த குங்குமத்தை டெய்லி நம்ம எடுத்து நெத்தியில வச்சுக்கலாம். அந்த அர்ச்சனை பண்ற காசு நம்ம எப்பயுமே காசு வச்சு அர்ச்சனை பண்ணுவோம்ல, அந்த காசை எடுத்து 3 தடவை இப்படி இப்படி நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கலாம். அந்த சத்தம் வந்து அந்த குபேரனுக்கும் லக்ஷ்மிக்கும் ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மி பூஜை பண்ற போது இந்த குபேர பூஜை பண்றாங்கல்ல, அப்பெல்லாம் வந்து இது மாதிரிதான் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நல்லது. அது மாதிரி எல்லாமே காலையில எழுந்து ரெடி பண்ணி செய்யுங்க. தாமரை பூவும் ஆவாரம் பூவும் ரொம்ப அவசியமா. குண்டு மல்லி, மறிக்கொழுந்து, இது மாதிரி வாசனை திரவியங்களா இது பண்ணணும். காலையில எழுந்து தெருவு தண்ணி தெளிச்சு கோலம் போடும்போது மஞ்சள் கரைச்சி தெளிச்சிடுங்க. தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா கோலத்தை போட்டுட்டு நம்ம கையில உள்ள பூவை வாசப்படியில போட்டுட்டு உருளி வைப்பீங்க. உருளி வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க உருளி வச்சு அதுல வந்து கலசப்பொடின்னு விக்குது, நாட்டு மருந்து கடையில கலசப்பொடின்னு விக்குது. அந்த கலசப்பொடியை வாங்கி அதுல போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு அது மேல பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு வாசப்படியில வச்சுட்டு வாசப்படிக்கு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு நீங்க வந்து பூஜை விளக்க ஏத்தி சாமி கும்பிட்டீங்கன்னா லக்ஷ்மி கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வருவாருமா. நம்ம கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு நிறைய உதவிகள் பண்ணுவாங்க. நல்லா இருப்போம் நம்ம. இதுல வந்து நம்ம ஐயோ நம்ம நகை வாங்க முடியலையே அப்படிங்கிறத வருத்தப்படாதீங்க. அட்சய திதி அப்படின்னாலே அன்ன பாத்திரம், அச்சய பாத்திரம் கேள்விப்பட்டிருப்போம் நம்மலாம். அந்த அச்சய பாத்திரம் அப்படின்றது வந்து அதுதான் அன்னை அச்சய திதி. அதனால உங்களால முடிஞ்ச ஒரு 2 பேர், 1 பேர், 10 பேர், 20 பேர், உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுவும் தயிர் சாதம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அர்ச்சனை பண்றதுக்கு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவோம். பூ வச்சு அர்ச்சனை பண்ணலாம், குங்குமம் வச்சு அர்ச்சனை பண்றவங்களும் பண்ணலாம், காயின் வச்சு அர்ச்சனை பண்றவங்களும் பண்ணலாம். பூ வச்சு அர்ச்சனை பண்றவங்க ஆவாரம் பூ, தாமரை பூ, குண்டு மல்லி, மெயினா வந்து மருதாணி, மருதாணி விதை கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அந்த தானியம் எல்லாம் வைக்கிறோம்ல அந்த இடத்துல கூட, இல்ல அந்த அரிசி இதெல்லாம் கோமதி சக்கரம் இதெல்லாம் வைக்கிறோம்ல அந்த இடத்துல தாமரை விதை கிடைச்சா, இது மருதாணி விதை கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. மருதாணி இலையும் அதுல போட்டு அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினா இன்னைக்கு காலையில இந்த வீடியோ யார் யாரு பாக்குறீங்களோ அத்தனை பேருமே கையில மருதாணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட்டு நான் அம்மா வச்சுப்பேன். நாளைக்கு காலையில மருதாணி வச்சுக்கிட்டு நான் மருதாணி வச்ச வீடியோவையும் நான் போடுறேன். 2 கையிலயுமே மருதாணி வச்சு நல்லா அற்புதமா நல்லா சந்தோஷமா நல்லா குடிக்கணும். அது மாதிரி வச்சுக்கிட்டு அர்ச்சனை பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம்.